பள்ளி மாணவிக்கு தொல்லை கொடுத்தவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது. ஆறு மாதங்களாக தலைமறைவாக இருந்தவரை கோபி மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோபி காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு கட்டுமான பணி நடைபெற்று வந்தது. கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த சேலம் மாவட்டம் செங்கல்பேட்டையைச் சேர்ந்த ராஜு மகன் சக்திவேல் என்பவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக சென்ற பள்ளி மாணவி ஒருவருக்கு சக்திவேல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் கோபி மகளிர் காவல் நிலைய போலீசார் சக்திவேல் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதை அறிந்த சக்திவேல் தலைமறைவானார். இந்நிலையில் ஆறு மாதங்களாக தலைமறைவாக இருந்த சக்திவேல் கோபி அருகே உள்ள ஓலப்பாளையம் பகுதியில் மறைந்து இருப்பதாக கோபி மகளிர் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து ஓலப்பாளையத்தில் மறைந்திருந்த சக்திவேலை போலீசார் கைது செய்து ஈரோட்டில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பள்ளி மாணவிக்கு தொல்லை கொடுத்தவர் ஆறு மாதங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.